இறை இயேசுவில் பிரியமானவர்களே, இன்று நாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் திருமுழுக்கு பெருவிழாவை கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். மேலும் ஆண்டின் பொதுக்காலத்தையும் நாம் இன்று தொடங்குகின்றோம். இத்தோடு கிறிஸ்து பிறப்பு காலம் முடிவுக்கு வருகின்றது. இன்றைய வாசகங்கள் ஆண்டவரின் திருமுழுக்கையும் அதன் மூலம் நம்முடைய திருமுழுக்கையும் நினைவுபடுத்துகிறது. திருமுழுக்கு என்பது வெற்றி சடங்கன்றி வெற்றி வாழ்வை வாழ்வதற்கான தொடக்கமும் ஆகும். இந்த திருமுழுக்கின் மூலம்தான் நாம் கடவுளின் பிள்ளைகளாகவும் திரு அவையின் உறுப்பினர்களாகவும் இருக்க அழைக்கப்படுகின்றோம். மேலும் திருமுழுக்கின் பொழுது நமது உச்சந்தலையில் பூசப்படுகின்ற கிறிஸ்மா திருத்தைலம் நம்மை கிறிஸ்துவின் குருத்துவத்திலும் பங்கு பெற அடையாளமாக அமைகின்ற பொது குருத்துவத்திற்கு நம்மை அழைக்கின்றது. 1 பேதுரு அதிகாரம் 2 வசனம் 9 கூறுவது போல, உங்களை இருளினின்று தமது வியத்தகு ஒளிக்கு அழைத்துள்ளவரின் மேன்மைமிக்க செயல்களை அறிவிப்பது உங்கள் பணி என்பது இங்கே உணர்த்தப்படுகின்றது. நாம் நீரினால் பெறுகின்ற திருமுழுக்கு தண்ணீரைப் போல ஆற்றல் மிக்கவர்களாக இருப்பதற்கு உதவுகின்றது. எப்பொழுதும் இயங்குபவர்களாக நம்மை நிலை நிறுத்துகின்றது. கிறிஸ்தவ நம்பிக்கை என்பது நாம் பெறுகின்ற திருமுழுக்கை பயன்படுத்துகின்ற தண்ணீரைப் போல் அது ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும். அதேபோல் திருமுழுக்கில் எரியும் நிலையில் கொடுக்கப்படுகின்ற மெழுகுத்திரி நாம் உலகிற்கு ஒளி என்பதன் அடையாளமாக அது திகழ்கின்றது. இயேசுவின் பணியும் ஓடுகின்ற நதியாய் யோர்தானில் தொடங்கி கல்வாரியில் நிறைவடைகின்றது. இன்றைய நற்செய்தியின் மையமாக இருப்பது ஜெபிக்கின்ற இயேசுவை முன்னிறுத்துகின்றது. லூக்கா அதிகாரம் 3 இறைவசனம் 21 கூறுவது போல, இயேசு திருமுழுக்கு பெற்று இறைவனிடம் வேண்டினார் என்றும், பணிவாழ்வின் தொடக்கத்தில் இறை உறவிலும் பின்பு பணிவாழ்வின் முடிவான கெஸ்தமனியிலும் ஜெபிக்கின்றார். லூக்கா 23:34-36 வரை. நாம் திருமுழுக்கு பெற்ற போதிலிருந்து துணையாளரான தூய ஆவியார் நம்மோடு இருக்கிறார் என்று நம்மை திடப்படுத்துகின்றார் என்றும், திருமுழுக்கு நம் வாழ்வில் ஒரு விபத்து அல்ல, மாறாக அது புதிய வாழ்வின் தொடக்கம் என்பதை நாம் உணர்ந்து இயேசுவின் செய்திகளை தாங்கி உலகை ஒளிவித்து வாழ்வோம்.